Thaiveedu, October இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பிள்ளைகள் ஏன் கற்றலை வெறுக்கின்றனர்? எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. பொதுவாக எல்லா குழந்தைகளும் ஒரே விதமான உடல் உள சிந்தனை வளர்ச்சியை கொண்டிருப்பதில்லை. ஆளுக்காள் வேறுபட்ட மாற்றங்கள் வெளிப்படையில் தென்படுவதனை அவதானிக்கலாம். வாழ்வியல் செயற்பாடுகளாகட்டும் கற்றல் செயற்பாடுகளாகட்டும் சம வயதினரின் செயற்பாடுகளை எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரியாக வெளிப்படுத்துவதில்லை. குறிப்பிட்ட வயதுக்கு இருக்க வேண்டிய நிறை, உயரம், துடிப்பு, சிந்தனை வளர்ச்சி போன்றன ஆளுக்காள் வேறுபடும். தனியாள் வேறுபாடு என உளவியலில் இது அழைக்கப்பட்டாலும் பெற்றோர்கள் தத்தமது பிள்ளைகளின் தனியாள் வேறுபாடுகளை புரிந்து கொள்ளாமல் ஏனைய பிள்ளைகளோடு தங்கள் பிள்ளைகளை ஒப்பிட முனைவது அல்லது தங்களது எதிர்கால கனவுகளை, ஆசை அபிலாசைகளை பிள்ளைகள் வழியாக நிறைவேற்றிக் கொள்ள முனைகின்ற பொழுதுதான் பெற்றோர் பிள்ளை உறவிலே விரிசல் ஏற்பட ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக கற்றல் செயற்பாடுகள் பிள்ளைகளுக்கு வெறுப்புக்குரிய ஒன்றாக மாறுவதற்கு வீட்டுச் சூழலில் பெற்றோரும் பாடசாலை சூழலில் வகுப்பாசிரியர் மற்றும் பாட ஆசிரியரும் மேலதிக வகுப்புகளில் கற்பிக்கக்கூடிய அனுபவமுள்ள அனுபவமற்ற ஆசிரியர்களும் காரணமாகின்றனர். போட்டித்தன்மை வாய்ந்த முன்னெடுப்புகள் காரணமாக பிள்ளைகளின் கற்றல் நடவடிக்கைகள் பாதிக்கப்படுகின்றன. உதாரணமாக ஆரம்ப பிரிவில் முதலாம் தரத்தில் இணைந்து கொள்கின்ற ஆறு வயது மாணவருக்கு அளவு கடந்த எழுத்து பயிற்சிகளை, சிந்தனை பயிற்சிகளை கொடுக்க முனைகின்ற பொழுது அவருக்கு கற்றல் செயற்பாடுகள் அலுத்து போகும். பாடசாலையும் கல்வியும் ஆசிரியர்களும் வெறுப்புக்குரிய ஒன்றாக மாறும். இன்னும் சற்று மேலே சென்றால் மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கும் அவர்களது உள வயதை கருத்தில் கொள்ளாது பாடப்புத்தகத்தின் சுமை போலவே அளவு கடந்த பயிற்சிகள், எழுத்தாக்கங்கள், வீட்டு வேலைகள் கொடுக்கின்ற பொழுது கற்றலிலே வெறுப்பு ஏற்படும். இன்னும் ஒரு படி மேலே சென்று பாடசாலையில் தொடரான பல பாடங்களை கற்கக்கூடிய ஆறாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு இரவு நேரத்தில் தான் கற்றதை மீட்டி படிக்க சந்தர்ப்பம் கொடுக்காமல் தினம் தினம் சகல பாடங்களிலும் வீட்டு வேலைகள், ஒப்படைகள் கொடுக்கப்பட்டால் அந்த பிள்ளையினுடைய கற்றல் மனோநிலை தலைகீழாக மாறிவிடும். இதை விடவும் பயங்கரமான ஒன்றுதான் பாடசாலையில் நேரடி கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை தாண்டி வீட்டு வேலைகளோடு மேலதிக குறிப்புகளை, பயிற்சிகளை இணைய வழியாக, வாட்ஸ்அப் வழியாக அனுப்புகின்ற பொழுது அல்லது பிரதி எடுக்க சொல்லி பிரிண்ட் அனுப்புகின்ற பொழுது, தேடிக்கொண்டு வர சொல்லி அனுப்புகின்ற பொழுது பிள்ளையும் பிள்ளையின் பெற்றோரும் படாத பாடுபடுகின்றனர். இது பெற்றோருக்கு ஆசிரியர்கள் மீதிலும் பிள்ளைகளுக்கு ஆசிரியர்கள் மீதிலும் வெறுப்பை உண்டாக்கிவிடும். கல்வி மீது கடுப்பும் காரசாரமான எதிர் மனப்பான்மையும் உருவாவதற்கு ஆசிரியரின் முறையற்ற முகாமைத்துவமும் பெற்றோரின் அழுத்தமும் கண்டிப்பும் நிச்சயம் காரணமாக அமையும். கற்றல் என்பது மகிழ்ச்சிக்குரிய செயற்பாடாக இருக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை நீடித்த கல்விக்கு அது இட்டுச் செல்வதோடு வாழ்க்கைக்கும் வழிகாட்டும். வாழ்வின் சவால்களை எல்லாம் நெஞ்சுரத்தோடு நேருக்கு நேர் எதிர்கொண்டு வென்றெடுக்க அது வழிகாட்டும். வாழ்க்கைக்கு எந்த விதத்திலும் பயன் தராத ஏட்டுச்சுரைக்காய் போன்ற போட்டித்தன்மை வாய்ந்த பரீட்சை மைய கலை திட்டமும் கல்வி முறையும் பாடநூல்களும் மாணவர்களுக்கு அழுத்தத்தையும் சுமைகளையும் தான் கொடுக்கும். அது வாழ்க்கைக்கு எந்த விதமான வழிகாட்டலையும் தராது. கல்வி பற்றிய எதிர்மறையான உணர்வுகளை உருவாக்கிவிடும். பாடசாலைகள் மீது, ஆசிரியர்கள் மீது வன்மத்தை கக்கிவிடக்கூடிய துணிச்சலை கொடுத்துவிடும். தன்னை விட மிகச் சிறப்பாக கற்கக்கூடிய மீத்திறன் கொண்ட மாணவர்கள் மீது வெறுப்பை காரி உமிழச் செய்யும். அவர்களின் மீது அத்துமீறும் நடவடிக்கைகளில் கூட ஈடுபட வழியமைக்கும். இலங்கை சூழலில் நடைபெறக்கூடிய தேசிய பரீட்சைகளில் பரீட்சை முடிவடைந்த பிற்பாடு மாணவர்களின் பிழையான நடத்தைகளை சமூக ஊடகங்கள் வாயிலாக காணக்கூடியதாக உள்ளது. பாடசாலையின் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கின்றார்கள். தத்தமது பண்பாடுகளை மறந்து கேவலமாக நடந்து கொள்கின்றார்கள். ஒழுக்க விழுமியங்களில் எவ்வளவு ஓட்டைகள் உள்ளன. பாடசாலையை விட்டு பரீட்சை எழுதி வெளிவருகின்ற பொழுது எத்தகைய முறையற்ற நடத்தைகள் வெளிப்படுகின்றன என்பதனை பார்க்கும் பொழுது சமய கல்வி போலவே ஒழுகலாறு விழுமிய கல்வி போன்றன இல்லாமை அல்லது முறையாகவும் தொடராகவும் வழங்கப்படாமையை அவதானிக்கலாம். மாணவர்கள் அவதானிக்கப்படாமையாலும் கண்காணிக்கப்படாமையாலும் புதிய தலைமுறையின் ஒழுக்கத்தில் ஏற்பட்டிருக்கின்ற வீழ்ச்சியையும் கோளாறுகளையும் குறைபாடுகளையும் காணக்கூடியதாக உள்ளது. பதிமூணு வருட கல்வியானது அவரவர் தனிப்பட்ட குடும்ப சமூக வாழ்க்கைக்கு பயன்படுவதாக அமைய வேண்டும். இலகுவானதிலிருந்து சிரமமானதை நோக்கி எம்மை அழைத்துச் செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். எமக்கு விருப்பமான விடயங்களை, அனுபவங்களை அடிப்படையாக வைத்து கற்றல் செயற்பாடுகளை கட்டங்கட்டமாக கட்டி எழுப்ப வேண்டும். இயற்கை சூழலை, வாழ்க்கை முறைமைகளை, அவதானங்களை அடிப்படையாக வைத்து கற்றல் செயற்பாடுகள் அமைகின்ற பொழுதுதான் அது விருப்பத்துக்குரிய ஒன்றாக மாறும். இல்லாத போது கற்றலை வெறுக்கச் செய்கின்ற, ஆசிரியர்களை தாறுமாறாக பேசக்கூடிய, இம்சிக்கக்கூடிய, விமர்சிக்கக்கூடிய ஒரு தலைமுறை பாடசாலைகளில் மிக வேகமாக உருவாகும்.
இணைய பாவனை காட்டாற்று வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடி மூலை முடுக்கெங்கும் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் சமூக ஊடகங்களின் பாவனை விரல் நுனியில் எல்லோரையும் ஆட்டி படைக்கின்ற நிலையில் செயற்கை நுண்ணறிவு கொடி கட்டி பறக்க ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் வளரிளம் தலைமுறையான இன்றைய ஆல்பா ஜெனரேஷன் எந்தளவு தூரம் கல்வி வழியாக ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் பக்குவத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும்? கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் ஆசையும் ஆர்வமும் விருப்பமும் ஏற்படக்கூடிய மாணவர் அமைப்பு உருவாக வேண்டும். சுய கற்றலுக்கு மாணவர்களை தூண்டக்கூடிய வகையில் பெற்றோரும் பாடசாலை சமூகமும் இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு அழுத்தத்தையும் அலுப்பையும் வெறுப்பையும் தரக்கூடியதாக கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடாது. கற்றலை சுய விருப்பமான ஒன்றாக அன்றாட கருமமாக கருதி செய்யக்கூடிய அளவு அதற்குரிய பக்குவத்தை பாடசாலைகள் வழங்காவிட்டால் கல்வி மூலம் உருவாக்கப்படக்கூடிய தலைமுறை செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட உணர்வற்ற சமூகமாக நிச்சயம் மாறிவிடும். இது சமூக மாற்றத்துக்கு ஆபத்தான எச்சரிக்கை ஒளியாக நிச்சயம் அமையும். கற்றல் செயற்பாடுகளும் ஆசிரியர்களும் பாடசாலைகளும் வெறுக்கின்ற அளவு மாணவர்களுக்கு பாடசாலைக்கு வெளியிலும் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை வழங்குவது தவிர்க்கப்பட வேண்டும். புத்தகச் சுமைகளால் அழுத்தங்களை சுமந்து திரிகின்ற மாணவ செல்வங்கள் சற்று நிதானமாக விளையாடி உடல் ஆரோக்கியத்தை வளர்க்கவும் கலை ஆர்வத்தை மேம்படுத்தவும் ஏற்ற வகையில் அவர்களுக்கு வெளிச்சூழலும் அமைய வேண்டும். பாடசாலை முடிந்து வீடு வந்தாலும் சற்று ஓய்வெடுக்கவோ விளையாடவோ உறங்கவோ முடியாத அளவுக்கு சகல பாடங்களுக்கான வீட்டு வேலைகளை இணைய வழியாக அனுப்புவது அம்மாணவர்களை அழுத்தத்துக்கு ஆளாக்கும், அவர்களது ஆரோக்கியத்தையும் பாழாக்கும். கற்றல் விருப்புக்குரிய ஒன்றாக சுவையான ஒன்றாக மாற்ற வேண்டியவர்களே அதனை வெறுப்புக்குரிய ஒன்றாக கசப்பான ஒன்றாக காட்டுவது அங்கீகரிக்கத்தக்க ஒன்றல்ல. பெற்றோராகிய நாமும் இதில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். நன்றி.